வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக மிக மிக மோசமான ஒரு கடுமையான மழை பொழிவு பதிவாகி பல இடங்களில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியிருக்கு. எங்கெங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரிசாவில் கரையை கடந்து வடக்கு ஆந்திரா, ஒரிசா மற்றும் மேற்கு வங்கத்தில் கடும் கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டுமே ஒரிசா கடலோர பகுதிகள், வடக்கு ஆந்திராவில் குறிப்பாக ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம் போன்ற இடங்கள், புவனேஸ்வர், அதைத் தொடர்ந்து சத்தீஸ்கர் மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு, மத்திய பிரதேஷ் மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. ஆகவே இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் ஒரிசாவில் கரையை கடந்து வடக்கு ஆந்திரா, ஒரிசா மற்றும் மேற்கு வங்கம் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாமே மிக மிக கடுமையான மழை பொழிவை சந்திச்சிருக்கு. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாநிலங்கள் ரொம்ப கடுமையான மழை இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், பீகார் போன்ற மாநிலங்களில் மிகவும் கடுமையான மழை பொழிவு, அதாவது அதி கனமழை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிச்சயம் மழையானது கொட்டி தீர்க்கும். மிக கனமழை முதல் அதி கனமழையானது பல்வேறு பகுதிகள், பல்வேறு இடங்களில் நமக்கு மிக அதிகமாக கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. இப்போ பாருங்கள் எந்த அளவிற்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்குன்னு. ஏன்னா இந்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கிறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே ஒரு தாழ்வு மண்டலம் அந்த பகுதிகளில் கரையை கடந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியதை நம்ம பார்த்தோம். என்னதான் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தாலும் மீண்டும் அடுத்தடுத்து தாழ்வு மண்டலங்கள் அந்த பகுதிகளில் கரையை கடக்கிறதுனால நிலைமை மிகவும் மோசமாக இருக்குது. குறிப்பாக தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் அந்த பகுதிகளில் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. நிறைய இடங்கள் இயல்பு வாழ்க்கை முடங்கி போயிருக்கு. அந்த அளவிற்கு இந்த தாழ்வு மண்டலம் மழை பொழிவை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட அதி கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையும் தீவிரமாகி இருக்கிறது. அப்போ இதே போலவே நமக்கு தமிழ்நாட்டிற்கும் மழை வருமா அப்படின்னா நிச்சயமாக வடகிழக்கு பருவமழையில நம்ம அதிகமாக எதிர்பார்க்க முடியும். எப்போ அந்த வடகிழக்கு பருவமழை வரும், எந்தெந்த தேதிகளில் நமக்கு கனமழை கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து வரக்கூடிய நாட்களில் வட மாநிலங்களில் மட்டும் அதிக மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. குறிப்பாக நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் மட்டும் அதிக அளவு நமக்கு மழையானது ரொம்பவே அதிகமாக கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வட மாநிலங்கள் முழுவதுமாக, ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, முழுவதுமாகவே வட மாநிலங்கள் முழுவதுமாகவே கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் நிச்சயம் வந்து கொட்டி தீர்த்தணும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இரவு அல்லது நள்ளிரவில் மட்டும் சில இடங்களில் காற்றுடன் கூடிய மிதமானது முதல் கனமழையும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை மட்டும் தொடர வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை கிடைக்கும். உள் மாவட்டங்களில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களிலும் மிதமான மழை மட்டும் தமிழ்நாட்டில் வந்து எதிர்பாருங்க.
ஆகவே எல்லா மாவட்டத்திலும் ஒரே நாளில் மழை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது, பகுதியாக தான் இருக்கும். நிச்சயமாக நம்ம கடலோர பகுதிகளில் ஒரு மூன்று முதல் நான்கு மாவட்டங்களிலும், உள் மாவட்டங்களில் இரண்டு முதல் மூன்று மாவட்டங்களுக்கு மட்டும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழையானது எதிர்பாருங்க. வரப்போகிற நாட்களிலும் விட்டு விட்டு நமக்கு மிதமான மழை மட்டுமே தொடருமே தவிர ஒரு மிக கனமழையோ அதிக கனமழையோ தற்போதைக்கு தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமாக உங்களுக்கு அதிக அளவு மழை வரும் பொழுது நம்ம அறிவிக்கிறோம். அக்டோபர் இறுதியில தாங்க இந்த வடகிழக்கு பருவமழைங்கிறது தொடங்க போகுது. ஏன்னா பருவமழை தொடங்கிய பிறகு நமக்கு ஒவ்வொரு தாழ்வு பகுதிகளும் நமக்கு வந்து கரையை கடக்க ஆரம்பிக்கும். அதில் குறிப்பாக அக்டோபர் கடைசி வாரத்திலிருந்தே நமக்கு தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு தமிழ்நாட்டை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நவம்பர் மாதங்கள் முழுவதுமாகவே பெய்து வரக்கூடிய பெய்ய போகக்கூடிய அந்த கனமழையின் காரணமாக நிச்சயமாக நமக்கும் ஒரு அதி கனமழையானது உறுதியாக பதிவாகிறோம். டிசம்பர் மாதங்களிலும் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு கண்டிப்பாக காத்திருக்கிறது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.